உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Euro tamilan வலையொலி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்று நாங்கள் Beverwijk நகருக்கு வந்திருக்கின்றோம். இந்த Beverwijk நகரில் வந்து பாலைநிலம் திரைப்படமானது திரையிடப்படுகின்றது. இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு பலர் வந்திருக்கின்றார்கள். இந்த திரைப்படம் முடிந்தது பிற்பாடு அவர்களுடன் நாங்கள் ஒரு நேர்காணலை கண்டு உங்களுக்கு ஒரு நிகழ்ச்சியாக தருகின்றோம். நன்றி உறவுகளை, இணைந்திருங்கள் நிகழ்ச்சியுடன். வணக்கம், எப்படி இருக்கு படம்?
நல்ல ஒரு விஷயம். உண்மையிலே நம்ம ஒரு திறமைகள் வெளிக்கொண்டு வரணும். ஒரு தென்னிந்திய திரைப்படத்தின் ஒரு முயற்சி எப்படி இருந்ததோ அதுக்கு மேலாக நம்மவர் ஒரு படைப்பு மிகவும் சிறப்பாக இருந்தது. உண்மையிலே அவருக்கு எப்படி பாராட்டு தெரிவிக்கிறேன்னு தெரியல. இப்படியான படைப்புகள் மென்மேலும் பெற வேணும், சிறப்பாக இருக்கணும். உண்மையிலே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில தம்பி உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் மென்மேலும் தொடருங்கள். உங்களோட சேவைகள் தொடரணும். இப்படியான பணிகள் வளர வேண்டும். நாளைக்கு நாளைய கலைஞர்கள் ஈழத்திலும் சிறந்த கலைஞர்களான ஒரு பேரை பதிக்க வேண்டும் இந்த நேரத்தில் உங்களோட பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்வு அடைகிறேன். நன்றி.
எப்படி அந்த படம் இருக்கு?
நல்ல மிகவும் சிறப்பானது. கடந்த கால நினைவுகளை எங்கள் கண் முன்னே கொண்டு வந்தது. இந்த விஞ்ஞான உலகத்திலே கடந்த கால நினைவுகள் இன்னும் மறக்காது. மிகவும் சிறப்பு, அனைத்தும் சிறப்பு.
நன்றி.
பார்க்கலாம் எல்லாரும் சிறப்பு.
வாங்க, வணக்கம். படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. யதார்த்தமாக எடுத்திருக்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள். இன்னும் இது மாதிரி நிறைய எடுக்கணும்னு சொல்லி கேட்கிறோம். வாழ்த்துக்கள்.
அவங்க படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்தது. பழைய ஞாபகங்கள் திரும்பி வந்த மாதிரி இருந்தது. கவலையாக இருந்தது. பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நல்லா இருக்குது. பாட்டுகள் எல்லாம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? சரி, மகிழ்ச்சி.
வணக்கம். நல்லா இருக்கு. நல்ல முயற்சி. எங்களோட மண்ணில் இருக்கிற ஆட்களை வச்சு நீங்கள் செய்திருக்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னடா இது பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். என்ன எல்லாரையும் வந்து ஒரு ஊக்கப்படுத்தி இருக்கிறீங்க. இது ஒரு வெற்றியாக அமைய வேணும். இது என்னை பொறுத்தவரையில் இது எல்லா படைப்புகளும் பார்க்க சிறந்த ஒரு படைப்பாக நான் நினைக்கிறேன். இரண்டா அந்த மண்ணில் இருக்கிற வலியை செய்து சொல்லியிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த எங்களோட புலம்பெயர்ந்து வாழ்கிற மக்களுடைய மனதில் இருக்கிற ஒவ்வொரு கவலையையும் எடுத்து சொல்லியிருக்கு. இரண்டாவது எந்த நேரம் அதை தன்னை வச்சு கொண்டிருக்கணும் இங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாரும். அந்த தாயை மண்ணை விட்டு போயிட்டு வேறு ஒரு கொஞ்ச காலம் இருந்துட்டு திரும்பி வந்தாலே அது பெரிய ஒரு வலியோடு தான் இருக்கும். ரெண்டா 2-3 வருஷம் இல்லாமல் விட்டு நாங்கள் திரும்பி வரைக்கல அது வேறு மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி 10 வருஷம் கழிஞ்சு ஒருத்தர் திரும்ப ஊருக்கு வரும்போது அது மறுபடியும் நினைவுகளை சுமந்து கொண்டு வந்து ஏக்கத்தோட தேடிக்கல. இது ஒரு படைப்பின் வந்து ஒரு வெற்றி என்னென்னா ஒரு ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறார். கடைசி முடிகிற வரைக்கும் அது எதிர்பார்ப்போடு இருக்கிறதுனால பார்வையாளரையும் கொஞ்சம் அந்த அவையிலும் அந்த இடத்துக்கு உள்வாங்கி இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி.
நன்றி.
இப்போ படம் நல்லா இருக்குது. இந்த இப்போ சுச்சுவேஷனில் இதை காட்டியிருக்கு. ஆனால் நான் இந்த 2009 சம்பவத்தை பிரதிபலிக்கிற மாதிரி எதிர்பார்த்து வந்தேன்னா அது இல்லை. அதான்.
எப்படி இருக்கு படம்?
நல்லா இருக்கு, நல்ல முயற்சி. இன்னும் அவரோட முயற்சி தொடர நல்வாழ்த்துக்கள்.
நன்றி. உங்களோட திரும்ப இருக்க கதைக்கு இப்ப சொல்லுங்க, எப்படி இருக்கு?
ஜூட் சுகியில நாங்கள் எங்களோட எதிர்பார்ப்புக்கும் மேலால இந்த படத்தை அவர் செய்திருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், வரிகள், படக்கலவை, இதுகள் எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வந்து எங்கட மக்களாலேயும் வந்து ஒரு ஒரு இந்தியன் லெவலுக்கு ஒரு படத்தை எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி.
சிறந்த படைப்பார்.
சரியா உண்மையாகவே ஒரு கடினமான முயற்சி. பாடல்கள் எல்லாமே நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள்.
வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு எங்களுடைய ஈழத்தமிழ் மக்களுடைய படத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் என்னென்றால் இலங்கை இந்தியாவில் உள்ள படங்கள் போயிட்டு தான் நாங்களும் முயற்சி செய்தால் தான் முன்னுக்கு வரலாம் என்றதுக்கான ஒரு முதலாவது அடையாளமாக பார்க்கக்கூடிய இருக்குது. நிச்சயமாக உங்களை போல ஆட்கள் தொடர்ந்து எடுக்க வேணும். அதுக்கு எங்களை பாயாக்கு ஒத்துழைக்கணும். நிச்சயமாக உங்களுக்கு பாராட்டுகள். நன்றி, வணக்கம்.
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 எப்படி இருக்கு படம்?
படம் நல்லா இருக்குது. ஸோ கடைசி மட்டும் இருந்து பார்க்குற அளவுக்கு படம் நல்லா இருக்குது. இப்படியான முயற்சி இன்னும் நிறைய வர வேணும். நன்றி.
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 நல்லா இருக்கா படம்?
ஓ, சூப்பரா இருந்துச்சு.
சரி, நன்றி.
படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. பேக்ரவுண்ட் எல்லாம் நல்லா இருக்குது. உண்மையிலே ஈழத்தமிழனுக்கு முதல் நன்றிகள். சுகிக்கு நன்றி.
சாதிச்சிருக்கிறார்.
இன்னும் இதை போல அவர்கள் செய்ய வேண்டும். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஆதரவு அவர்களுக்கு வழங்க வேண்டும். உண்மையில் பேக்ரவுண்ட் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஒலி அமைப்பெல்லாம் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
வேறு லெவல்.
நன்றி.
நன்றி.
வணக்கம். வாங்க, படம் எப்படி இருக்கு?
வணக்கம். எப்படி இருக்கு படம்?
நல்லா அருமையான காட்சிகள் 25 வருஷத்துக்கு பிறகு கொண்டு போயிருக்கீங்க. Thanks.
எப்படி இருக்கு படம்?
Yeah, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
Yeah, thank you.
எப்படி இருந்து படம்?
படம் நல்லா இருந்தது. மியூசிக் நல்லா இருந்தது. காமெடி இருந்தது. நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள். Thank you.
ஓ, படம் சூப்பராக இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றி.
Well done.
யூட்சுகி, முதல்ல வந்து நாங்கள் எங்கட நெதர்லாந்துல நீண்ட காலமா ஒரு இயக்குனரும் இருக்கின்றார் திரு ஆல்டின் ஜேராட் அவர்களை தான் கேட்கணும். எப்படி இருக்கு நீங்க உங்களோட படம் எப்படி இருக்கு?
உண்மையாகவே இது ஒரு சரியான கடினமான முயற்சி. அதில் அவர் உண்மையாகவே வெற்றி பெற்றிருக்கிறார்னு தான் உண்மையாக சொல்லணும். என்ன சொன்னால் இது ஒரு உண்மையான ஒரு நல்ல ஒரு காதல் காவியம். அதை நகர்த்தி சென்ற முறை வந்து நல்லா இருக்குது. மியூசிக் எந்த நேரத்தில் தேவையோ அந்த நேரத்துக்கு சரியான முறையில் கொடுக்கப்பட்டிருக்கு.
அந்த நேரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு.
அதில் கடினமான உழைப்பு இதுக்கு பின்னால் இருக்குது. வலிகள், கஷ்டங்கள் எல்லாமே இதுக்கு பின்னால் இருக்குது. இப்போ நானும் படங்களை தயாரிக்கிறபடியாக எனக்கு தெரியுது இது சரியான ஒரு கடினமான முயற்சி. அதில் வாழ்த்துக்கள். இதை போல் இன்னும் கூடின படைப்புகளை அவர் தரணும் சார்.
தரவணுமா? நிச்சயமாக. யூட்சுகி, என்னன்னு சொன்னா நீங்கள் இந்த படத்தை எடுக்கிறதுக்கு கட்டாயம் என்னன்னு சொல்லுவாங்க, பல பிரச்சனைகளும் எதிர்நோக்கி இருப்பீர்கள். எப்படி இப்படி ஒரு படப்பை கொடுக்க முடிஞ்சது?
இல்லை, இது வந்து எனக்கு வந்து எப்போவுமே எங்களோட கதைகள் எங்களோட வாழ்வியலை பதிவு பண்ணணுன்ட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்வம். முடிஞ்ச வரைக்குமே நான் என்னோடய வாழ்வியல், என்னோடய மக்களோட வாழ்க்கை முறை, அப்புறம் வந்து எங்களுடைய மொழி நடையை நான் இதில் அதிகமாக அக்கறை எடுத்து பயன்படுத்தியிருப்பேன். எந்தெந்த ஊரில் நடக்குதோ அந்தந்த ஊரில் வாழ்கிற மக்களோட பேச்சு வழக்கு இந்த படத்தில் இருக்கும்.
படத்துல இருக்கு.
அப்புறம் வந்து இது எங்களோட கடமை தான். எல்லா கலைஞர்களுமே எங்களோட வாழ்வியலை பதிவு பண்ணிட்டு போனால் தான் அடுத்த தலைமுறை தெரியும்.
நிச்சயமாக. இதுல என்னன்னு சொன்னா இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னால், இப்ப எங்களை ஈழத்தமிழரை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட 50,000க்கு மேற்பட்டவர்கள் என்ற கதை எங்கள்கிட்ட இருக்கு. அதே இன்னும் ஒரு தடவை முயற்சிக்கலன்றதான் உண்மையான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் எங்கள்கிட்ட பல கதை இருக்கு. நாங்கள் ஒரு கதை இப்ப 50,000 கதை என்னைக்கு அது ஒரு 10% வந்து ஒவ்வொரு விதமா பார்த்தாலும் கூட 5,000 கதையாவது நாங்கள் கட்டாயம் எடுக்கலாம். அவ்வளோத்துக்கு எங்கள்கிட்ட கதை இருக்கு. ஆனா வந்து இதுக்கு என்னன்னு சொன்னால் முக்கியமா வந்து என்னன்னு சொன்னால் இந்த வணிகர்களோ அல்லது வந்து பின்புலமா இருப்பவர்கள் வந்து முன்வர வேணும் இப்படியான படங்களை எடுப்பதற்கு. ஏன்னா இதுல என்ன விடயம் என்னன்னு சொன்னா, நீங்க இது இந்த படம் எடுப்பதற்கு இவ்வளவு முடிஞ்சது உங்களுக்கு காசு கேட்கலாம்.
எனக்குன்னா கேட்கலாம். இலங்கை காசுக்கு வெறும் 10 லட்சம் தான் இந்த படத்தோட பட்ஜெட். மிக குறைஞ்ச செலவில் எடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, எல்லாருமே திரைப்படத்தை எடுத்துட்டு இந்தியாவுக்கு கொண்டு வாங்க இறுதி வேலைகள் செய்கிறதுக்கு. நாங்கள் அப்படி இல்லை, நாங்களே எல்லா தொழில்நுட்பத்தையும் கற்று நாங்களே செஞ்சு முடிச்சிட்டோம்.
சிறப்பு. உங்களோட படைப்பு எல்லாரையுமே வந்து ஒரு கட்டி போட்டு அந்த 1.5 மணி நேரத்துல வந்து வெறுமை வந்து விலகாத அளவுக்கு இருந்தது. நிச்சயமாக உமது பணி மேலும் தொடர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
நன்றி அண்ணா.
கட்டாயம் வெவ்வேறு படைப்புகளை நீங்கள் கொண்டு வர வேண்டும். என்னென்னு சொன்னால் மற்ற முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒல்லாந்து தமிழன் வலையொலியால் வந்து விருது அளித்த நாங்கள் கடந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதி. அந்த நாளில் வந்து இவர் வந்து வரையில அந்த இடத்துக்கு. காரணம் என்னன்னு சொன்னா மிகவும் சுயநமிட்டிருந்தீர், அந்த காரணத்துக்காக வரையில. ஆனா இருப்பினும் வந்து எங்களுக்கு பல இருவர் வந்து தொலைபேசி அழைத்திருந்தார்கள். ஒன்று நீங்கள், இன்னொரு ஆள் வந்து அந்த எங்கட கையால அந்த விருதை வாங்கணும் என்று சொல்லி நாங்கள் அனுப்ப வேண்டியிருந்தோம். எங்கட கையால வேண்டும் என்பதற்காக அந்த விருதை வந்து இந்த இடத்துல வைத்தாரோம். அந்த விருதுக்கு சொந்தக்காரர் நீங்கள் இந்த நல்ல ஒரு படைப்பை தந்திருக்கிறீர்கள். அதே போன்று அந்த விருதை கொடுக்கறதுக்கும் இவர் ரெண்டு பேரும் நினைச்சிருக்கேன். அல்டின், திருமதி அல்டினே ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு படைப்பாளிகள் என்ற காரணத்துக்கான இருவரும் தான் பொருத்தமானவர்கள், அவர்கிட்ட கொடுக்கலாம்.
அது மட்டும் இல்லைன்னா இன்னொரு முக்கியமான இது ஒன்று இருக்குது. அக்கா வந்து எனக்கு சின்னதுலேயே இது தெரிஞ்சவங்க அக்கா.
சரியா?
இந்த வயசுலேருந்தே அக்கா தெரியும். அதனால இது கொஞ்சம் ஸ்பெஷல்.
என்னென்னு சொன்னால் எப்பவுமே வந்து துணைவியார்ன்றது முக்கியமான விடயம். என்னென்னு சொன்னால் இந்த நீர் இந்த படங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் அவான்ற முழு ஒத்துழைப்பு இருந்திருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு என்ன என்னென்னு சொன்னால் அவன் ஒத்துழைப்பு இல்லாட்டி நீங்கள் வந்து வெற்றி நட போட முடியாது, நாங்கள் தவிர்க்க முடியாது உண்டு. என்னென்னு சொன்னால் அவாக்கும் நாங்கள் கௌரவிப்போம். ஏனென்று சொன்னால் இப்படியான ஒரு படத்தை உருவாக்கிய உறுதியாக இருந்தபடியால் இப்படி வச்சிருங்க போட்டோ எடுக்கணும்.
கதைக்களம் தெரிவு செய்யப்பட்ட இதுகள் என்ன மற்ற எல்லாமே வந்து சிறப்பாக இருந்தது. மற்றது இசையால் எல்லாரும் சொல்லி இருந்தோம், நம்ம இசையாலும் வந்து சிறப்பாக இருந்தான்னு சொல்லி. மற்ற என்னென்னு சொன்னால் இந்த ஆட்களை தெரிவு செய்ததும் வந்து சிறப்பாக இருந்தது. உங்களுக்கு நெதர்லாந்தில் உள்ள ஏதாவது படங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள்
இல்லை, காலப்போக்கில் எடுப்பேன். நான் இப்போ நான் தாயத்தில் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கேன். அது மண் சார்ந்த கதை தான். அதை முடித்த பிறகு நான் அடுத்தடுத்து தொடங்குவேன். மாதிரி எங்களுடைய படங்கள் எங்களுடைய மக்கள் வந்து பார்க்க வேணும். அதான் முக்கிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு படத்துக்காண்டி 3 வருஷம் 4 வருஷம் நித்திரையெல்லாம் தான் வேலை செய்கிறோம். அப்போ மக்கள் அது மக்கள்கிட்ட சென்றடையணுன்றது எங்களோட நோக்கம். வணிக நோக்கத்தோடு நாங்கள் சினிமாவுக்கு வேற இல்லை. அப்போ எல்லாருமே அந்த படத்தை பார்த்தா மட்டும்தான் எங்களுக்கு அதில் திருப்தி கிடைக்கும்.
இல்லை.
மற்றபடி
இந்திய சினிமாக்கள் என்றது ஒரு வணிக நோக்கத்துக்காக எடுக்கப்படுகிற காரணத்தினால வந்து என்னென்னு சொன்னால் அவர்கள் வந்து கூடுதலான உத்தியை பயன்படுத்துவார்கள் அந்த படத்தை பார்க்க வைக்கிறதுக்கு எது எதை பூத்த வேணுமோன்னு சொல்லி. இது நாங்கள் வந்து என்னென்னு சொன்னால் மண்ணின் சார்ந்து எடுப்பதனால் வந்து நாங்கள் இது கட்டாயம் தேவையானது என்று எடுக்கின்றோம். ஆகவே வந்து இந்த வணிகம் சாராதபடியால் கூடுதலாக வந்து எங்களோட படங்கள் எடுப்படுறது கூட. ஆனால் கட்டாயம் நிச்சயமாக என்ன எங்களோட உறவுகளை என்னென்னு அந்த பார்த்து இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் கட்டாயம் சிந்திங்க என்னென்னு சொன்னால் இந்த இப்படியான படத்தை வந்து நீங்கள் இந்திய சினிமாவில் வந்து கொண்டு வர முடியாது. என்னென்னு சொன்னால் வணிகமற்று எமது வாழ்வியலை வந்து படமாக்கி இருக்கிறார்கள். ஆகவே வந்து எமது வாழ்வியலை நாங்கள் நிச்சயமா வந்து அதை கொண்டு வரவர்களை வந்து இப்போ வந்து முன் தூக்கி விட வேணும். அது வந்து அடுத்த இனி எந்த இடத்துல நீங்க இந்த படம் வெளியிட போறீங்க?
இனி இப்போதைக்கு நெதர்லாந்தில் திட்டம் இல்லைன்னா இப்போ அடுத்த நாட்டுக்குலாம் ஆஸ்திரேலியாவில் திரையிடப்படுது. பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடமே திரையிடுறதுக்கான திட்டம் வச்சுருக்கோம், பார்ப்போம்.
இங்க வந்த உறவுகளும் வந்து என்னன்னு சொன்னா நீங்கள் நிச்சயமா வந்து என்னன்னு சொன்னால் இந்த படத்தை பற்றி சொல்லுங்க ஆக்கள். இப்ப என்னன்னு சொன்னா இப்படி ஒரு திறமான ஒரு படைப்பை வந்து நாங்கள் கட்டாயம் வெளிக்கொண்டு வேணும். என்னன்னு சொன்னா இந்த நாங்கள் சிறு வயதுல இந்த பருவத்தை வந்து நாங்கள் எல்லாருமே அடைந்திருப்போம். என்ன உண்மையா இதை வந்து அனுபவ ரீதியா எடுத்தீங்களா அல்லது வந்து இந்த படத்தை எடுத்த இந்த அனுபவ ரீதியா எடுத்தீங்களா இல்லாட்டி வந்து ஒரு கற்பனை தானே?
இல்லை, என்னோட அனுபவம் இதுக்கு பின்னாக எங்களோட தேடல் அதிகம். ஒரு 2-3 வருஷம் இதை ரிசர்ச் பண்ணி தான் நாங்கள் எல்லா விஷயம் வச்சுருக்கோம். ஏன்னா மண் சார்ந்த எங்களோட வாலியலை பதிவு பண்ண ஒரு வசனம் தவறாக இருந்தால் கூட அது வேறு அளவில் பிரச்சனையாக வந்துடும். அப்போ அதுக்கான எங்களோட தேடுதல் அதிகமாக இருந்தது.
நிச்சயமாக இங்க கௌரவிக்கிறதுக்கு வேறு ஆக்களும் இருக்கணும்.
Thank you very much. Thank you.
இங்கே வந்து எங்களுக்கு ஆதரவளித்த எல்லாருக்குமே நன்றி. இங்கே உள்ள தமிழ் சங்கங்கள், இங்கே இந்த தமிழ் ஸ்கூலுகள், இந்த மாதிரியான ஆட்கள் கொஞ்சம் எங்களுக்கு ஆதரவு வழங்கினா இந்த மாதிரி எங்களுடைய கதையெல்லாம் நாங்கள் எங்களோட அடுத்த தலைமுறையில் கடத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட வாழ்வியல் முற்றா அழிஞ்சு போகுது. அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் எப்படி வாழ்ந்தோன்றதே தெரியாது. அப்போ அது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் உங்களோட பிள்ளைகளும் பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் எங்களுடைய பேச்சு வழக்கம் மாறாமல் இருக்கும். இந்த மாதிரி படங்களை பார்க்கணும், எங்களுக்கு ஆதரவு தரணும். நீங்கள் எங்களுக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை, எங்கள் திரைப்படத்தை பார்த்தாலே போதும். தொடர்ந்து என்ன மாதிரி நிறைய பேர் இப்படியான திரைப்படங்களை எடுப்பாங்க. நன்றி.
உறவுகளே, ஒரு நல்ல ஒரு திரைப்படத்தை திரு யூட் சுகி தந்திருந்தார். உண்மையாகவே வந்தவர்கள் எல்லாம் மகிழ்ந்தார்கள். இத்தோடு இந்த நிகழ்வை முடித்துக் கொள்கின்றோம். நாங்கள் வேறு நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வர் செல்லத்துரை ஜெயமனோகரன். வணக்கம் நேயர்களே.